இப்ப நீங்களும் வந்து சொல்லுங்களேன், இன்றைக்கு எப்படி ப்ரோக்ராம் என்ன மாதிரி போனதாங்க?
நிகழ்ச்சி வந்து இப்ப வரைக்கும் இப்ப வந்து 7 மணி ஆகுது, 7:30 ஆகுது. 7:30 வரைக்கும் சிறப்பாக போய் கொண்டிருக்கு. பெருந்திரளான மக்கள் இந்த திடலை வந்து நிறைந்திருக்கின்றது. இப்ப என்ன சொன்னா, திடல்னு சொல்லும் பொழுது வந்து ஆரம்பத்தில இருந்து கடைசி வரை, அதாவது மேடை இருக்கிறதுல இருந்து ஆட்கள் போற இடம் வரைக்கும் வந்து திடலை வந்து நிறைந்திருக்கின்றது. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து கொண்டா இருக்கு.
ஜனம் என்ன வர போறாங்களா?
8, இது 8 9 மணி கூடுதலாக வருவாங்க. Tamil பிற்பாடு தான் இந்த வீடு போறது போறதா முடியும். உண்மையா சிறப்பான ஒரு நிகழ்வு. என்னன்னு சொன்னால், இது வந்து என்னன்னா, இந்த தெரு திருவிழா வந்து டோட்மோண்ட்ல வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து மக்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டுதான் போறது குறையே. ஆரம்பத்துல ஒரு கொஞ்சம் ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், வந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த திடலை வந்து வந்து பார்க்குறாங்க.
வந்து பாக்குறாங்களோ?
மற்றது எனக்கு ஒன்று பிடிச்ச என்னன்னா, ஒழுங்கா நிகழ்ச்சி ஒழுங்கமைப்பு வந்து சீராக போய்கொண்டு அது வந்து அதை வந்து செய்து கொண்டு
ஒரு பிரச்சனை இல்லாத வழியாக வந்து
சில சில எல்லா இடத்துலையும் ஒரு சின்ன சிக்கல்கள் வரதான் செய்யும். அது இங்கே இல்லை என்று சொல்ல முடியாது நாங்கள். ஆனா நிகழ்ச்சி ஒழுங்குகளில் வந்து மிக முக்கியமான நல்ல சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சில விஷயங்களை கருத்தில் கொண்டா இன்னும் சிறப்பாக அமையும். நன்றி.
அடுத்த வருஷம் திருப்பி நாங்க வருவோம்.
நாங்கள் அடுத்தடுத்து நீங்களும் 3 நாளைக்கு இருக்கிற எல்லாரும் பரிசா தம்பி வேறு மிக மிச்ச வேறு மூன்று நாங்களும் இங்க நிற்கிறாரு வந்தவொடனே தம்பில நாங்களும் கூப்பிடலாம்.
வரோம். நாங்க வடிவ பண்ண ஒரு 3 நாள் இருந்து போறோம்னா சும்மா இல்லை.
இப்ப விடுதிகள் வந்து நாங்கள் இந்த வருஷமே புக் பண்ணோம்னு சொன்னால் மலிவா எடுக்கலாம். அந்த நேரத்துல புக் பண்ணீங்க தான் கரெக்டாக. நாங்கள் இந்த நேரத்திலே புக் பண்ணோம்னு சொன்னால் மலிவா எடுக்கலாம்.
டேட் தெரிஞ்சா அந்த டேட்டுக்கு போட்டு விட்டா சரிதான்.
இந்த ஈவெண்ட் வந்து செப்டம்பர் மாதத்துல வர முதல் வெள்ளி சனி ஞாயிறு இந்த நாள்
போன வருஷம் இது
தொடர்ந்து இப்படித்தான் செய்யணும்.
சரி,
முதல் வெள்ளி சனி ஞாயிறு செப்டம்பர்ல வாரம்.
ஓகே, அப்ப
அடுத்த ஆண்டு சந்திப்போம்.
பாய். Euro Tamil என்ன?
German Travelers.
Euro.
Tamil German Traveller.
அடுத்த வருஷம் சந்திப்போம்.
சந்திப்போம் அடுத்த வருஷம்.
பாய் பாய் பாய்.